The Golden Stars Academy சார்பாக நடைபெற்ற கராத்தே தின விழிப்புணர்வு பேரணியில் கராத்தே வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை சுண்டக்காமுத்தூர், தீத்திப்பாளையம், கோவை புதூர் என்று பல்வேறு இடங்களில் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி எனும் பயிற்சி மையம் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சென்சாய் சதீஷ் பயிற்சி அளித்து வருகிறார். இவரது பயிற்சி மையத்தில் கராத்தே பயிலும் மாணவ மாணவிகள் தேசிய சர்வதேச போட்டிகளிலும் கலந்து கொண்டு கோவைக்கு பெருமை சேர்த்து வருகின்றனர். இந்நிலையில் சர்வதேச கராத்தே தினத்தை முன்னிட்டு கராத்தே கலை கற்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் நடைபெற்றது. கோவை புதூர் ஆஷ்ரம் மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் துவங்கிய பேரணியை கவுன்சிலர் முருகேசன் துவக்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகள் தற்காப்பு கலை கற்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் கராத்தே உடையான வெண்மை நிற உடை அணிந்தபடி 4 வயது முதலான சிறுவர் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கராத்தே பயிற்சியாளர் சென்சாய் சதீஷ், தற்காப்பு கலை கற்பதால் மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிப்பதுடன் ஒரு செயலில் முழுமையாக ஈடுபட முடிகிறது என்றும், மாநில, தேசிய, சர்வதேச போட்டிகள் சாதிக்கும் மாணவ மாணவிகள் கல்வி வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பதாக தெரிவித்தார். தற்போது பள்ளி கல்லூரிகளில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள இந்த கலையை பல்கலைக்கழக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட அவர், இதனால் அதிக மாணவ மாணவிகள் பயன்பெற முடியும் என்றும் தெரிவித்தார். பேரணியின் இறுதியில் கராத்தே விளையாட்டின் சில கலைகளை பொதுமக்கள் முன்பாக செய்து காண்பித்தனர். இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வியந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்டர்நேஷ்னல் கராத்தே டே, அதாவது சர்வதேச கராத்தே தினத்தை செலிப்ரேட் பண்ண விதமாக, இந்த கராத்தேனுடைய முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாகவும், பள்ளி மாணவர்கள் இந்த கராத்தே கலையை கற்றுக்கொள்வது எவ்வளோ அவசியம் இருக்கிறது, இதெல்லாமே சொல்கிற விதமாக நம்மளுடைய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக இன்றைக்கி ஒரு ரேலி நடத்தியிருக்கோம். அதாவது மாபெரும் பேரணி நடத்தியிருக்கோம். இந்த பேரணியானது கோவைப்புதூரில் இருக்கிற ஆசிரம் ஸ்கூல் கிரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஐயப்பன் கோயில், சுண்டக்கமுத்து ஐயப்பன் கோயில் ரீச் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம ஸ்கூல் கிரவுண்டில் இது முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரேலியோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கும் போது அவங்க குழந்தைகள் எப்படி ஒரு கல்வியிலாகட்டும், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிம்பாங்க, தலைமை பண்பாகட்டும், எல்லாத்துலேயுமே எப்படி ஒரு இம்ப்ரூவ் ஆகுது அதை காட்டுறதுக்காகவும், மேலும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில் மாணவர்கள் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஹியூமன், ஒரு மனிதனாக பிறந்த அனைவருமே ஒரு தற்காப்பு கலை, எதை மெயினாக கராத்தே கலை கற்றுக்கொள்ள நோக்கம் முக்கியமாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் உணர்த்துக்காக தான் இந்த கராத்தே, இந்த ரேலி நாங்கள் எடுத்திருக்கோம்.
இன்றைய காலத்தில் பள்ளி குழந்தை அனைவருமே இந்த கராத்தே கலை கற்பதில் நல்ல ஆர்வம் எடுத்து பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போ தற்போது சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதுபோக தமிழ்நாடு அரசாங்கமாகட்டும் மத்திய அரசாங்கமாகட்டும் இந்த தற்காப்பு கலைக்கு, இந்த கராத்தே கலைக்கு மிக முக்கியத்துவம் தரக்கூடிய சூழ்நிலை தற்போது திகழ்கிறது. அதுக்கு உதாரணமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா, முந்தைய நேரத்தில் வெள்ளிக்கிழமை சென்னையில் நேரு உள்விளையாட்டரங்கத்தில் நம்ம அகாடமி சேர்ந்த ஒரு மாணவிக்கு பெருமதிப்புக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் பாராட்டுச் சான்றிதழ் வந்துட்டு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கைகளால் பாராட்டுச் சான்றிதழ் நம்ம மாணவி வாங்கியிருக்கா. இதே மாதிரி ஒரு 2 மாதத்துக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த இதே மாதிரி தேசிய போட்டியில் நம்ம மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த மாதிரி இந்த தற்காப்பு கலைக்கு, இந்த கராத்தேக்கு அரசாங்கம் பல்வேறு விதமான சலுகைகள் கொடுத்துட்டு இருக்கு. அதையெல்லாம் மக்களுக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த மாபெரும் ஒரு பேரணி நடத்தியிருக்கோம். இந்த பேரணியில் சுமார் ஒரு 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியிலிருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த நம்மளோட அகாடமி சார்பாக ஒரு அரசாங்கத்தை என்ன வேண்டுகோள் அப்படின்னா, பல்கலைக்கழக விளையாட்டிலும் இந்த கராத்தே கொண்டு வர வேணும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் விடுக்கிறோம். அண்ணா யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி இதை போன்ற பல்வேறு பல்கலைக்கழகம் இருக்குது. இந்த பல்கலைக்கழக விளையாட்டிலும் இந்த தற்காப்பு கலை கொண்டு வர வேணும். இப்படி கொண்டு வந்த பட்சத்தில் கல்லூரி முடித்த மாணவர்கள் அவங்களுக்கு வேலை செல்லும் பொழுது இந்த மாதிரியான அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த நமக்கு உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த பேரை நாங்கள் எடுத்திருக்கோம்.